வணக்கம். நாம இன்னைக்கு வந்து பகவத்கீதையில ஒரு முக்கியமான கட்டம், அத பத்தி கொஞ்சம் ஆழமா பேச போறோம்.
ஆமா.
ஓஷோவோட கர்ஜனை செய்யும் கிருஷ்ணா விளக்கத்திலிருந்து சில பகுதிகளை வச்சு அர்ஜுனனோட அந்த குழப்பம், கிருஷ்ணரோட பதில்கள் இதையெல்லாம் அலச போறோம்.
ம்
குறிப்பா போர்க்களத்துல அர்ஜுனன் எக்தம் முடிஞ்சு போயிடுறானே, அப்போ அவனோட மனநிலை, அதுக்கு பின்னால இருக்கிற அகந்தைய ஓஷோ எப்படி பாக்குறாருங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
ஆமா, நாம பார்க்க போறது கீதையோட முதல் அத்தியாயம், அதோட கடைசி சில ஸ்லோகங்கள் நாற்பத்தி நாலுல இருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும்.
சரி.
அப்புறம் ரெண்டாம் அத்தியாயத்தோட ஆரம்பம் ஒன்னுல இருந்து ஒரு பதினொன்னு வரைக்கும். இதுல ஓஷோவோட பார்வை.
சரி.
இதுல மெயினா அர்ஜுனனோட அந்த சோகம், அவன் சொல்ற காரணங்கள், அதுக்கு கிருஷ்ணர் வந்து ஒரு மாதிரி சைக்கலாஜிக்கலா எப்படி அப்ரோச் பண்றாருங்கிறது தான் முக்கியமா இருக்கு.
சரி, முதல்ல அர்ஜுனனோட நிலைமை என்ன? முதல் அத்தியாயத்தோட கடைசியில அவன் என்ன பண்றான்?
ரொம்ப உடஞ்சு போயிடுறான்.
ஆமா.
சொந்தக்காரங்களை கொல்ல போறனே, இது பெரிய பாவம்னு ஃபீல் பண்றான். இதுக்கு பதிலா நான் சும்மா நிக்கிறேன், எதிரிங்க என்னைய கொன்னுட்டு போகட்டும்னு சொல்றான்.
ஆயுதம் இல்லாம நிக்கிறேன்னு சொல்றான் இல்லையா?
ஆமா, ஆயுதமே இல்லாம வில்ல கூட கீழே போட்டுட்டு தேரோட பின்பக்கம் போய் அப்படியே சோகமா உட்காந்துடுறான்.
ம் துக்கம் அவன அப்படியே புடிச்சுக்குது.
அப்போதான் ரெண்டாம் அத்தியாயம் ஆரம்பிக்குது. கண்ணுல தண்ணியோட இருக்கான் அர்ஜுனன்.
சரி.
அவனை பார்த்து கிருஷ்ணர் கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாவே கேக்குறார், இந்த நேரத்துல இப்படி ஒரு அறியாமை உனக்கு ஏன் வந்துச்சு?
ஓ.
இது பெரியவங்களுக்கு அழகில்ல, இதனால சொர்க்கமும் இல்ல, புகழும் இல்ல, பேடித்தனத்தை விடு, எந்திரிச்சு போர் செய் அப்படின்னு சொல்றார்.
அடேங்கப்பா, ஆரம்பமே ரொம்ப நேரடியா இருக்கே. இது ஒரு கண்டனம் மாதிரி இல்ல இருக்கு.
ஆமா, ஒரு கண்டனம் மாதிரி தான்.
கிருஷ்ணர் ஏன் இவ்ளோ கடுமையா ஆரம்பிக்கணும்? பொதுவா நம்ம அர்ஜுனனோட நிலைய ஒரு தர்ம சங்கடம், ஒரு குழப்பம்னு தானே பாப்போம். ஓஷோ இங்க என்ன சொல்றார்?
இங்கதான் ஓஷோவோட பார்வை ரொம்ப வித்தியாசமா இருக்கு. அவர் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் இரக்கம், அதாவது பிட்டி, அப்புறம் கருணை, கம்பேஷன். இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம்.
ஓ, இரக்கம், கருணை. சரி.
சஞ்சயன் வந்து சொல்றார், அர்ஜுனன் கிட்ட இருக்கிறது இரக்கம்தான், கருணை இல்லைன்னு. ஓஷோவோட பார்வையில இரக்கம்ங்கிறது வெளியில இருந்து வர்றது, அதாவது சூழ்நிலைய பார்த்து வர்றது.
ம்.
அது வந்து அகந்தைய தான் வளர்க்கும். ஆனா கருணைங்கிறது அது உள்ளுக்குள்ள இருந்து மலரணும். அது அகந்தைய கரைச்சிடும்.
அப்ப அர்ஜுனன் கிட்ட இருந்தது வெறும் இரக்கம் தானா, பரிதாபம் மாதிரி?
ஆமா, ஓஷோ அதான் சொல்றாரு. அது அகந்தையோட ஒரு பகுதி தான் அப்படின்னு கூட சொல்றாரு.
இது பெரிய பாயிண்ட் இல்லையா? நம்ம கூட பல சமயம் இரக்கத்தையும் கருணையையும் குழப்பிக்கிறோம்.
அதேதான் ஓஷோ இன்னொரு படி மேல போய் சொல்றார். அர்ஜுனன் சொல்றானே, நான் கொல்லப்படுறதே மேலுன்னு.
ஆமா, தியாகம் பண்ற மாதிரி.
அந்த தியாக மனப்பான்மை கூட அகந்தையோட ஒரு ரொம்ப சூக்ஷ்மமான விளையாட்டு தான் என்கிறார். இது அகந்தையோட ஒரு மாதிரி தன்னைத்தானே வருத்திக்கிற குணம், மாசகிஸ்டிக் அப்படின்னு சொல்லுவோம்ல.
ஓ, செல்ஃப் பிட்டி மாதிரி.
ஆமா, அது மாதிரி. துரோணர் மேல பீஷ்மர் மேல மரியாதை நாம பேசுறது கூட தன்னோட நான் ஒரு நல்லவங்கிற இமேஜை காப்பாத்திக்கிறதுக்காக அகந்தை போடுற வேஷம்தான் அப்படிங்கிறார் ஓஷோ.
அப்போ கிருஷ்ணரோட அந்த ஆரம்ப கட்ட கடுமையான பேச்சு, ஆரியனுக்கு அழகல்ல பேடியாகாதேன்னு சொல்றதெல்லாம் நேரடியா அர்ஜுனனோட அகந்தைய தாக்குறதுக்காகவா?
நிச்சயமா ஓஷோ அப்படிதான் விளக்குறார். கிருஷ்ணருக்கு நல்லா தெரியுது, இந்த போலி இரக்கத்துக்கு காரணம் அவனோட ஈகோ தான். அந்த அகந்தைய தட்டிட்டா இந்த நாடகமெல்லாம் நின்னுடுன்னு அவர் நினைக்கிறார். அதனாலதான் நேரடியா அந்த அகந்தைய சீன்றார். வேற என்ன மாதிரி அகந்தையோட வெளிப்பாடுகளை ஓஷோ அர்ஜுனன் கிட்ட பாக்குறார்?
அடுத்த அர்ஜுனன் ஒன்னு சொல்றான் பாருங்க, ரெண்டாவது அத்தியாயம் அஞ்சாவது ஸ்லோகத்துல, பெரிய சக்கரவர்த்தியா வாழ்றதை விட பிச்சைக்காரனா வாழ்றது மேல் அப்படின்னு.
மாமா ஆமா ஓஷோ சொல்றார், அகந்தை எப்போதுமே உச்சகட்ட நிலைகளை தான் தேடும். எக்ஸ்ட்ரீம்ஸ். ஒன்னு பேரரசன், இல்லனா பிச்சைக்காரன். நடுவுல சாதாரணமா இருக்கிறது அகந்தைக்கு பிடிக்கவே பிடிக்காது.
இது புத்தர் சொன்ன மத்திய பாதைக்கு எதிரா இருக்குல்ல?
கரெக்ட், அதுக்கு நேர் எதிர். நம்மளும் சில சமயம் யோசிப்போம் இல்லையா, ஒன்னு பெரிய லட்சியம், இல்லனா எதுவுமே வேண்டான்னு. அது கூட இந்த மாதிரி அகந்தையோட விளையாட்டா இருக்கலாம்னு தோணுது.
<laughs> ஆமா, இது நம்மகிட்டயும் நடக்கும். உதவி கேக்குற மாதிரி கேப்போம், ஆனா நம்ம முடிவை மாத்திக்கவே மாட்டோம்.
எக்ஸாக்ட்லி.
அர்ஜுனன் கிட்டயும் இதே முரண்பாடு இருக்குன்னு ஓஷோ சொல்றாரு இல்லையா?
அதேதான், சரியா சொன்னீங்க. ஒரு பக்கம் ரெண்டாவது அத்தியாயம் ஏழாவது ஸ்லோகத்துல என் புத்தி குழம்பி போச்சு, எனக்கு எது சரின்னு தெரியல, நீங்க தான் சொல்லணும்னு கிருஷ்ணர்கிட்ட கேக்குறான், சரணடைகிற மாதிரி.
ம்.
ஆனா அடுத்த ரெண்டு ஸ்லோகம் கழிச்சு ஒன்பதாவது ஸ்லோகத்துல என்ன சொல்றான்? நான் போர் செய்ய மாட்டேன் கோவிந்தா அப்படின்னு அவனே ஒரு முடிவை சொல்லிடுறான்.
அட, கேட்ட மாதிரியும் இருக்கு, ஆனா கேக்கல.
ஆமா, இந்த முரண்பாடு, இந்த தன்னைத்தானே ஏமாத்திக்கிறது, இதையெல்லாம் பார்த்து தான் கிருஷ்ணர் லேசா சிரிக்கிறார் டூ பாயிண்ட் டென் அப்படின்னு ஓஷோ சொல்றார்.
ஓ, அந்த சிரிப்புக்கு இதுதான் காரணமா? சரி, அந்த சிரிப்புக்கு அப்புறம் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு?
அந்த சிரிப்புக்கு அப்புறம் தான் கிருஷ்ணர் அசல் விஷயத்துக்கே வராரு. அவர் சொல்றாரு, யாருக்காக துக்கப்படக்கூடாதோ அவங்களுக்காக நீ துக்கப்படுற, ஆனா பேசுறத பார்த்தா ஞானி மாதிரி பேசுற.
ம்.
உண்மையான ஞானி இருக்கிறவங்களுக்காகவோ இறந்தவங்களுக்காகவோ வருத்தப்பட மாட்டான் அப்படின்னு ஆரம்பிக்கிறார் டூ பாயிண்ட் லெவன்.
அப்போ அர்ஜுனன் பேசுற ஞானம்லாம் போலியா?
ஓஷோவோட விளக்கம் என்னன்னா, அர்ஜுனன் வந்து சாஸ்திரம் எல்லாம் மேற்கோள் காட்டுறான், ஆனா உண்மையா ஞானத்தை தேடல. அவன் ஏற்கனவே ஒரு முடிவு எடுத்துட்டான், போர் செய்யக்கூடாதுன்னு.
சரி.
அந்த முடிவுக்கு சப்போர்ட்டா சாஸ்திரம் ஏதாவது சொல்லுதான் பார்க்கறான். கிருஷ்ணரை பகவானேன்னு கூப்பிட்டாலும் உண்மையில சரணாகதி அடையல. தன்னோட வாதத்தை எப்படியாவது ஜெயிக்க வைக்கணும்னு பார்க்கறான்.
ஓ, ஓஷோவோட இந்த விளக்கம் கீதையோட ஆரம்பத்தையே ஒரு வேற கோணத்துல பார்க்க வைக்குது. இது வெறும் அர்ஜுனனோட குழப்பம் மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்குள்ளேயும் நடக்கிற இந்த அகந்தையோட ஆட்டங்களையும் கொஞ்சம் வெளிச்சம் போட்டு காட்டுது.
ஆமா, ரொம்ப ஆழமான பார்வை.
சரி, இந்த உரையாடல் உங்களுக்கு ஒரு கேள்வியை எழுப்பலாம். நீங்க ரொம்ப உறுதியா இருக்கிறதா நினைக்கிற உங்க சில முடிவுகள் இருக்கலாம் இல்லையா? அதுக்கு பின்னால உண்மையிலே எந்த அளவுக்கு ஒரு தயக்கம், ஒரு சுய ஏமாற்றம், இல்லனா உங்க அகந்தையோட ஒரு தற்காப்பு வேலை செய்யுது நீங்க என்னைக்காவது யோசிச்சு பார்த்திருக்கீங்களா?
ம், நல்ல கேள்வி.
எது உங்களோட உண்மையான நிலைப்பாடு, எது உங்க அகந்தையோட குரல்? இத பத்தி நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன்.